சந்தேகம் இல்ல, நூறு சதவீதம் உறுதியா சொல்றேன், சிக்கந்தர் பாதுஷாங்கிற நபரை திருப்பரங்குன்றம் மலை மீது புதைக்கவே இல்லை. ஏன்னா தமிழ்நாடு அரசினுடைய டூரிசம் டிபார்ட்மெண்டினுடைய அதிகாரப்பூர்வ வலைதளத்துல திருப்பரங்குன்றம் மலையும் அந்த மலையை சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்களும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருப்பரங்குன்றத்தினுடைய முதலாளி அதிகாரி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு தான் சொந்தம்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. பிரச்சனை பண்ணாங்களோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அந்த மலை மீது முழுவதும் பாகிஸ்தானுடைய கொடியை பறக்க விட்டாங்க.
ஓ
இந்தியாவில் இருந்து கொண்டு பறக்க விடுறாங்க. அன்றைக்கு அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சின்னக்கருப்ப தேவர் அவர்கள் எழுநூறு பொதுமக்களோடு சேர்ந்து மிகப்பெரிய அறவழி போராட்டத்தை எடுக்கிறார். இடதுசாரி கும்பல்களாகட்டும், தீவிர திராவிட கும்பல்களாகட்டும், தமிழ் தேசிய கும்பலாகட்டும், தமிழ் தமிழ்னு கத்துறவங்க முற்கால பாண்டியர்கள் எடுத்து வச்ச ஒரு குடைவரை கோயில்ல இருக்கிற அனைத்து சிற்பங்களையும் சிலைகளையும் விக்கிரகங்களையும் சேதப்படுத்தி இருக்கு. திருப்புவனத்தை சேர்ந்த ராமலிங்கம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன கேட்டாரு? வா பாய் மாமா மச்சானா பழகிக்கலாம், உங்குள்ளாவ குடு, ஏக இறைவன் அல்லாவ நான் கடவுள்னு ஒத்துக்கிறேன், நீ இந்த திருநீரை பூசிக்க, என்னுடைய கடவுளை நீ கடவுள் நேர்த்திக்க, மாமா மச்சானா பழகலான்னு கேட்டாரு. மதம் என்ன பிரிஞ்சது போல அவருக்கு ஏற்பட்ட நிலைமை.
தேசம் பாரத் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருப்பரங்குன்றம் விவகாரம் விஸ்வரூபமாகி உள்ளது. சமூக வலைதளங்கள் மட்டுமின்றி ஊடகங்களிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. நமது அரங்கத்தில் அது தொடர்பாக விவாதிக்க வரலாற்று ஆய்வாளரும் எழுத்தாளருமாகிய திரு கோவை ஆனந்த் அவர்கள் நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு கோவை ஆனந்த், நலமாக இருக்கிறீர்களா?
வணக்கம் ஜி, ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
திருப்பரங்குன்றம் மலை மீது ஆடு கோழி வெட்டுவோம் சொல்லி ஒரு தரப்பினர் கிளம்ப, அது தொடர்பாக அப்துல் சமது எம்எல்ஏ, மறுபடியும் வந்து நவாஸ்கனி எம்பி அவர்கள்லாம் மேலே போய், அது மட்டும் இல்லாமல் நவாஸ்கனி எம்பி வந்து மலை மேலே மாமிசம் சாப்பிட்டதாக ஒரு கருத்து பரவி, அதற்காக வந்து அது மட்டும் இல்லாமல் சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி திருப்பரங்குன்றத்தை அவர் அழைச்சது வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி, இந்து முன்னணி இதை எதிர்த்து வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. யாருமே எதிர்பார்க்காத வகையில் அதுக்கு மிகப்பெரிய கூட்டம் வந்துச்சு. உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன இது தொடர்பாக?
ஆறு படை வீடுகள்ல முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் வந்துட்டு எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தோம்னா, சன்மார்க்கங்கள் இந்தியாவில் தோன்றின அனைத்து மதங்களுக்கும் ஒரு வழிபாட்டிடமாக இருந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். எப்படின்னு பார்த்தோம்னா, முற்கால பாண்டியர்கள் எடுத்த குடைவரையில சைவத்தின் அடையாளமான சிவ வழிபாட்டு சின்னங்களும், வைணவத்தின் அடையாளமான விஷ்ணு திருவுருவங்களும் அதனுடைய விஷ்ணு அவதாரங்களும் புடைப்பு சிற்பமாக தனி சன்னதிகளாக இருக்கிறத பார்த்துருக்கோம். அடுத்து சாக்தம், கௌமாரம்னு சொல்லக்கூடிய இது எல்லாத்தையுமே உள்ளடக்கிய ஒரு வழிபாட்டு இடமா இருந்திருக்கு. இதை தாண்டி சங்க காலத்தினுடைய சமணர் படுக்கை, தமிழ் பிராமி கல்வெட்டுகளை தாங்கி இருக்கக்கூடிய சமண படுக்கைகள் இருக்கக்கூடிய குகைத்தலங்கள் இருக்கக்கூடிய பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு இந்திய தொல்லியல் துறையினுடைய ஆண்டறிக்கையில் அங்க ஒரு ப பௌத்த வழிபாட்டிடம் இருந்திருக்கிறதுக்கான தரவுகளை வந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்படி இந்தியாவில் தோன்றிய மதங்கள் அனைத்திற்குமான ஒரு வழிபாட்டிடமா இருந்திருக்கு. அதுல முருகனுக்கு தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மலையாக திருப்பரங்குன்றம் இருந்திருக்கிறத வரலாற்று ரீதியா பாக்குறோம். சங்க இலக்கியங்கள் தரவுகள் தருது, பாடல்கள்ல தரவுகள் இருக்கு. தொல்லியல் ரீதியாக முற்பா முற்கால பாண்டியர்களினுடைய கல்வெட்டுகள் எல்லாமே நமக்கு இது வந்து ஒரு முருகர் ஆலயம், இந்த மலை ஸ்ரீ ஸ்கந்தர் மலைன்னு நமக்கு தரவுகள் கொடுக்குது. இதை வந்து சிக்கந்தர் மலையாக்கணும் அப்படின்னு இன்னைக்கு இந்து முன்னணி இவங்கெல்லாம் போராட்டம் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பண்ணாங்க. இது இந்த காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல இருந்து இது தொடர்கதையா தான் இருந்துட்டு இருக்கு. இவர்கள் திருப்பரங்குன்றத்தை மட்டும்தான் இந்த பிரச்சனையை எடுத்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா தொடர்ந்து நிறைய இடங்கள் இருக்கு. அதெல்லாம் பேசணும்னா நமக்கு நேரமே பத்தாது. அதனால திருப்பரங்குன்றத்திலே நின்றுவோம். திருப்பரங்குன்றம் மலை மீது ஒரு மச்சமுனி தவம் செய்த ஒரு இந்து ஆலயத்தின் அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு இடத்தை ஏதோ ஒரு காரணத்திற்காக ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்க அந்த இஸ்லாமியர்கள். ஏன் ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்கன்னு நான் சொல்றேன்னா, தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரப்பூர்வ டூரிசம் டிபார்ட்மெண்ட் அதுல வந்து கோரிப்பாளையம் தர்காவை பத்தி ஒரு பதிவு பண்ணியிருக்கிறதுல அங்கதான் சிக்கந்தர் பாதுஷாங்கிற நபர் அடக்கம் செய்யப்பட்டிருக்காருன்னு அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மலையில இஸ்லாமிய முறைப்படி மண்ணை நோண்டி அதுக்குள்ள வச்சு அடக்கம் செய்யறதுதான் ஒரு முறைங்க. ஆனா இங்க இந்த மலை மேல நீங்க போய் பாத்தீங்கன்னா மொட்டை பாறை, அந்த பாறை மீது மேலால கட்டுமானத்தை எடுக்கலாமே தவிர குழி நோண்டி புதைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு இந்து வழிபாட்டு இடத்தை இவர் ஆக்கிரமிச்சிருக்காங்கிறது நம்மளுடைய கருத்தா இருக்கு. அது தொல்லியல் ரீதியாக ஒரு ஆய்வுகளை முன்னெடுத்தோம்னா அதை நூறு சதவீதம் இந்த ஆலயம்ங்கிறது உறுதிப்படுத்திடலாம்.
ஒரு சின்ன குறுக்கீடு. அப்போ வந்து அவருடைய உடல் அங்க புதைக்கப்பட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்துல உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா?
சந்தேகம் இல்ல, நூறு சதவீதம் உறுதியா சொல்றேன். சிக்கந்தர் பாதுஷாங்கிற நபரை திருப்பரங்குன்றம் மலை மீது புதைக்கவே இல்லை. ஏன்னா தமிழ்நாடு அரசினுடைய டூரிசம் டிபார்ட்மெண்டினுடைய அதிகாரப்பூர்வ வலைதளத்துல கோரிப்பாளையம் தர்காவை பத்தி அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறதுல சிக்கந்தர் பாதுஷாங்கிற நபர் கோரிப்பாளையத்துலதான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்காருன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இதற்கு மேல நமக்கு என்ன ஒரு சந்தேகம்?
இது அரசு ஆவணம்.
அரசு ஆவணத்துல அஹ், கோரிப்பாளையத்துலதான் சிக்கந்தர் பாதுஷாங்கிற நபர் புதைக்கப்பட்டதா இருக்கு. இப்ப கூட நீங்க கூகுள்ல போயிட்டு அஹ், தமிழ்நாடு அரசினுடைய டூரிசம் டிபார்ட்மெண்ட்ல போயிட்டு கோரிப்பாளையம் தர்கான்னு எடுத்தீங்கன்னா அந்த தர்காவினுடைய அஹ், புற வரலாற்றை சொல்லும்போது அங்கதான் இந்த இந்த மதுரை சுல்தானினுடைய கடைசி சுல்தானாக இருந்தவர் ஆயிரத்தி முன்னூத்தி ஆஹ் எழுவத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி எட்டு வரையும் ஆட்சி செய்ததாக சொல்லப்படக்கூடிய நபர் தான் இந்த சிக்கந்தர். அவருடைய அடக்கஸ்தலம் வந்து கோரிப்பாளையம் தர்காக்குள்ளதான் இருக்குது. அதை வந்து தமிழ்நாடு அரசினுடைய ஆஹ் இந்த டூரிசம் டிபார்ட்மெண்ட்டினுடைய அதிகாரப்பூர்வ வலைதளத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மலை மீது இந்துக்களினுடைய வழிபாட்டு இடத்தை ஆக்கிரமிச்சு இப்படி ஒரு நடைமுறை இருந்திருக்கு.
சரி, இந்த
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல இருந்து இந்த ஒரு சிக்கல் இருந்திருக்கு. அப்போ அந்த ஊர் பகுதியை சேர்ந்தவர்கள் அன்னைக்கு இந்து முன்னணிக்கு தேவையில்லை, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் தேவையில்லாம அந்த ஊர் பகுதியில இருக்கக்கூடிய மக்களே வந்து இந்த புனிதமான முருகனுடைய மலையில இப்படி ஒரு கட்டுமானத்தை ஏற்படுத்தி எங்களுக்கு தொடர்ந்து இடையூறுகளை ஏற்படுத்திட்டு இருக்காங்கன்னு மதுரையில இருக்கக்கூடிய நீதிமன்றம், அடுத்து சென்னை மாகாணத்தில் இருக்கக்கூடிய அஹ் மெட்ராஸ் பிரசிடென்டினுடைய நீதிமன்றத்திலே அணுகி அன்றைய காலகட்டத்துல அஹ் லண்டன் பிரைவசி பிரைவி கவுன்சில்ல போய் முறையிடுவதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. லட்சக்கணக்கான அன்றைக்கே லட்சக்கணக்கான ரூபாய் செலவாகும். அப்படி லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி லண்டன் பிரிவி கவுன்சில்ல போய் ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வாங்கியிருக்காங்க. ஏதோ ஒண்ணு கட்டிட்டு போயிட்டாங்கப்பா, உங்க உங்களுடைய புனிதமான மலையில அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்க, ஆக்கிரமிச்சுட்டாங்களோ இல்ல கட்டிட்டாங்களோ ஏதோ ஒண்ணு பண்ணி தொலைச்சிட்டாங்க. அவர்களுக்கு முப்பது நிமிடம் தொழுகை பண்றதுக்கு மட்டும் அனுமதி கொடுத்திருக்காங்கிறத ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு, இந்த திருப்பரங்குன்றம் மலையும் அந்த மலையை சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்களும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருப்பரங்குன்றத்தினுடைய முதலாளி அதிகாரி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு தான் சொந்தம்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வருடமும் இந்த பிரச்சனை வரும். அப்புறம் இவங்க மதம் என பிரிஞ்சது போதுங்கிறது மாதிரி அமைதியா இருப்பாங்க. அப்புறம் மறுக்கா ஒரு பிரச்சனை இருப்பாங்க. இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் எடுத்துட்டு வந்து நெல்லித்தோப்புன்னு ஒரு பகுதி, அங்க வந்து ஒரு சுனை இருந்திருக்கு. அந்த இடத்துல ஒரு அன்னச்சத்திரம் மலை மீது தீபஸ்தம்பம் இருந்துச்சு. கார்த்திகை தீபத்துல ஏத்துறதுக்கு தினமும் நம்ம எப்படி கடற்கரை ஓரங்கள்ல லைட் ஹவுஸ்ல விளக்கு வச்சு ஏற்றுவாங்களோ அது மாதிரி திருப்பரங்குன்றம் மலை மீது விளக்கு ஏத்துறது வந்து காலங்காலமா இருந்திருக்கு. அந்த விளக்கு ஏற்றுவதற்கு போகக்கூடியவங்க எல்லாம் தங்கி அஹ் இளைப்பாறுவதற்கு அங்க ஒரு அன்னதான சத்திரம் இருந்திருக்கு நெல்லித்தோப்புங்கிற பகுதியில. இந்த சின்ன சின்னதான பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறுது. நெல்லித்தோப்புங்கிற பகுதியை வந்து அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்யறாங்க. அந்த இடத்துல வேணும்னே கபர்ஸ்தானா மாத்துவதற்கு முயற்சி பண்றாங்க. அதையும் தடுத்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்த திருப்பரங்குன்றம் விஷயத்த சுதந்திர இந்தியாவில் முதல் முதல்ல கையில் எடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி. இன்றைக்கு வந்துட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் இன்றைய தினத்துல வந்துட்டு அங்க போய் ஒரு பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு போனாரு. அப்ப இந்துக்களினுடைய ஒற்றுமையெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு அந்த இதை பின்வாங்கி இருக்காரு நம்ம செல்வ பெருந்தகைன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். ஆனா அன்றைக்கு ஒரு தன்மானம் உள்ள இந்து வந்து திருப்பரங்குன்றம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்காரு. அவர் காங்கிரஸ் கட்சியில இருந்திருக்காரு. அவரு எது எந்த பிரச்சனையை கையில எடுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா அந்த
கருப்புசாமி
கருப்பசாமி தேவரா?
கருப்பத்தேவர்
சின்ன கருப்பத்தேவர். ஓகே.
கருப்பத்தேவர் அவர் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மலை மேல சின்ன சின்னதா ஆக்கிரமிச்சு லண்டன் பிரிவி கவுன்சில் வரையும் போய் ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் வாங்கினதுக்கு பிறகு இப்ப எப்படி ஆடு கோழி எல்லாம் தூக்கிட்டு போய் பலியிடுறது மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணாங்களோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அந்த மலை மீது முழுவதும் பாகிஸ்தானுடைய கொடியை பறக்க விட்டாங்க.
ஓ.
இந்தியாவில் இருந்து கொண்டு பச்சை கலர் அந்த கொடியில பிறை நட்சத்திரம் போட்ட கொடிகளை முழுவதும் பறக்க விடுறாங்க. அன்றைக்கு அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சின்ன கருப்ப தேவர் அவர்கள் எழுநூறு பொதுமக்களோடு சேர்ந்து மிகப்பெரிய அறவழி போராட்டத்தை எடுக்கிறார். அந்த அறவழி போராட்டம் தொடர்ந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு, நாலஞ்சு நாள் தொடர்ந்துட்டு இருக்கு. அன்றைக்கு மெட்ராஸ் பிரசிடென்சி சென்னை மாகாணத்தினுடைய முதல்வராக இருந்த தா பிரகாசம் வந்து நேரடியாக வந்து இந்த பிரச்சனைகளை என்னன்னு கேட்கும்போது, அப்ப இந்த சின்ன கருப்பத்தேவர்ங்கிற ஒரு எம்எல்ஏ, இவர் சாதாரண எம்எல்ஏ மட்டும் இல்ல, அதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து திருப்பரங்குன்றத்தினுடைய பஞ்சாயத்து போர்டினுடைய பிரசிடென்டா பிரசிடென்டா இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், இவருக்கு சர்வே தெரியும், சர்வே நம்பர் என்ன, இந்த லேண்டு யாருக்கு, இவங்ககிட்ட பட்டா இருக்கு, இவங்க பட்டா இல்லைங்கிறது எல்லாமே இவருக்கு தெரிஞ்சிருந்ததுனால இவர் அந்த தா பிரகாசம் முதல்வர்கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் எடுத்து காமிச்சு ஒரு சுமூகமான முடிவுக்கு வராங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குல்லப்பா, மேற்கொண்டு நீங்க கட்டுமானங்களை விரிவுபடுத்துவதற்கோ இந்த மற்ற இடங்கள்ல சவங்களை அடக்கம் செய்வதற்கோ கூடாது, நீங்க முப்பது நிமிஷம் போய் தொழுகை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தா பிரகாசம் ஐயா உட்பட எல்லாம் பண்ணாங்க. இது அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு கோபம். இந்த பிரச்சனை பாத்தீங்கன்னா சிக்கந்தர் மலைன்னு கூகுள் மேப்ல இருந்து எல்லாத்துலயும் போய் மாத்துறது உட்பட அந்த பாறைகள்ல போய் பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு சிக்கந்தர் மலைன்னு சிக்கந்தர் மலைன்னு பேர் எழுதுறதாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு நம்ம இவரு ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி அவரு, அப்புறம் அந்த ஆஹ் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமதெல்லாம் போய் இவர்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுத்துட்டு வந்தாங்க. ஏ இது நம்மளுடைய ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்துக்களுக்கு எதிராக தான் இருக்கும், நமக்கு சிறுபான்மையினருக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும், அதனால நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கடா பாத்துக்கலாம், நம்ம பிரியாணி மாட்டு பிரியாணியை கொண்டு அங்க சாப்பிட்டு அந்த புனிதமான மலையில எலும்புகள் எல்லாம் போட்டு வந்ததுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய ஒரு அப்பாவி இஸ்லாமியர்கள், அப்பாவி இஸ்லாமியர்னு ஏன்னு சொல்றேன்னா, இவர்கள் செய்யக்கூடிய மூளை செலவுக்கு அவங்க தான் பலியாடாயிட்டு இருக்காங்க. ஒரு தீவிரவாத செயல் செய்யறதா இருக்கட்டும், இந்த மாதிரி கொடுஞ்செயல்கள் செய்யறதா இருக்கட்டும், இவங்க கொடுத்த ஒரு எம்பியும் ஒரு எம்எல்ஏவும் போய் இவ்வளவு தைரியம் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா என்ன பண்றாங்கன்னா, இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்கப்பட்ட ஒரு சமணர் குடைவரை, சமணர்களுடைய குகைத்தளம் முழுவதும் பச்சை வண்ணத்துல பெயிண்ட் அடிச்சு அங்கிருந்த கல்வெட்டுகளை எல்லாம் நாசப்படுத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான நான்கு தமிழ் பிராமி கல்வெட்டுகள் அந்த குகைத்தளத்துல இருந்துச்சுங்க. அதை எல்லாத்தையுமே இந்த பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு நாசப்படுத்திட்டாங்க. இப்ப இந்த தொல்லியல் துறை, இந்திய தொல்லியல் துறை என்ன பண்றாங்கன்னா, அந்த பச்சை கலர் பெயிண்ட் அடிச்ச மர்ம நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து இப்ப அந்த பெயிண்டை எல்லாம் போய் ஒரு ரசாயனங்களை வச்சு அப்புறப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த கல்வெட்டுகள் எவ்வளவு சேதப்பட்டு போயிருக்கும், தமிழர்களுடைய அடையாளம் முழுவதுமாக நாசமாகி போச்சு திருப்பரங்குன்றத்துல.
அப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்திருக்கு. இது மாதிரிதான் காலத்துக்கு இனி ஒரு ரெண்டு வருஷம் இதை பத்தி எதுவுமே பேச மாட்டாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை வந்துட்டு பல்டி பெருந்தகைன்னு ஆயிட்டாரு. இன்னைக்கு ஒரு முடிவு திருப்பரங்குன்றத்துல போய் பண்றாட்டு இருந்தாரு. இந்துக்கள் ஒற்றுமை ஆயிட்டாங்க அப்படின்னு அதை பல்ட்டி அடிச்சு இந்த பிரச்சனையில முடிவு வரும். இனி ஒரு ரெண்டு வருஷம் இந்த பிரச்சனையை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. இந்துக்கள் நம்ம போய் அங்க வழிபாடு பண்ண போவோம், இந்த காவல்துறை தடுப்போம், அது இதுன்னு போவோம். ஆனா இவங்க சைட்ல இருந்து வராது. ஆனா ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்க பாருங்க, இதே மாதிரி ஒரு பிரச்சனையை கையில எடுப்பாங்க. நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல மலை மீது கொண்டு போய் மாட்டுக்கறி பிரியாணியோ இல்ல ஆட்டுக்கறி பிரியாணியோ ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு மீண்டும் இது மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுவாங்க இல்லையா? பின்னாடி உமையாண்டார் சன்னதின்னு ஒரு முற்கால பாண்டியர்கள் எடுத்த குடைவரை கோயில் இருக்கு. அங்க போய் பாத்தீங்கன்னா இந்த துலுக்கர்களுடைய படையெடுப்புல சிலைகள்லாம் சிதைக்கிறது வந்து இவர்களுடைய வாடிக்கை. நம்ம இந்தியா முழுவதும் அதை பார்த்திருக்கோம். இவர்கள் மாலிக் கபூரினுடைய படையெடுப்பு நிகழ்ந்த வரிசையில எல்லா ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிலைகளும் சிதைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதே வகையில இவர்கள் எந்த மலையில் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடதுசாரி கும்பல்களாகட்டும், தீவிர திராவிட கும்பல்களாகட்டும், தமிழ் தேசிய கும்பலாகட்டும், தமிழ் தமிழ்னு கத்துறவங்க முற்கால பாண்டியர்கள் எடுத்து வச்ச ஒரு குடைவரை கோயில்ல இருக்கிற அனைத்து சிற்பங்களையும் சிலைகளையும் விக்கிரகங்களையும் சேதப்படுத்தியிருக்காங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா எல்லா சிலைகளையும் மூக்கு உடைபட்டு கிடக்கும். உமையாண்டார் சன்னதின்னு சொல்லக்கூடிய அந்த மாதொரு பாகன் அர்த்தநாரீஸ்வரனுடைய சன்னதியில இந்த முற்கால பாண்டியர் தமிழர்களுடைய அடையாளம் இன்றையில இருந்து ஆஹ் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பட்டு எடுக்கப்பட்ட ஒரு குடைவரை கோயில்ல எல்லா சிலையும் உடைச்சு வச்சிருக்கு, எல்லா சிலையும் உடைச்சு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கொடுஞ்செயலை செய்தவனுக்கா இவ்வளவு இது. அது இல்லாம இந்த வழிபாட்டு முறை இஸ்லாத்திற்கு எதிரானது, இஸ்லாமியத்திற்கு நேர் எதிர். ஏக இறைவன் அல்லான்னு சொல்லக்கூடிய அந்த இறைவனுக்கு இணை வைப்பதை இஸ்லாம் அனுமதிக்கிறதே கிடையாது. அந்த ஒரு கொடுஞ்செயலை இவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்து மதத்திற்கு மட்டும் இவங்க துரோகத்தை செய்யல, இஸ்லாம் அவர்கள் இருக்கக்கூடிய இஸ்லாத்திற்கும் மிகப்பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த வாகாபிசத்தை பேசிட்டு எஸ்டிபிஐ, இந்த முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இவங்கெல்லாம் வந்துட்டு மற்ற இடத்துல போயிட்டு தர்காவுக்கு போகக்கூடிய நபர்களை வந்து இஸ்லாமியர் அல்ல, அவர்கள் கபர் முட்டிகள், அவர்கள் இறைவனுக்கு இணை வைக்கிறாங்க, இஸ்லாத்திற்கு துரோகிகள்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இந்து ஆலயங்களை எங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்யறாங்களோ அந்த இடத்துல அவர்களும் இஸ்லாமியர்கள் தானே, அவர்களும் ஆஹ் அல்லாவை தானே வணங்குறாங்க, இப்படி ஒரு சதியை செஞ்சிருவாங்க. அவர்கள் இந்து மதத்திற்கு மட்டும் துரோகத்தை செய்யல, இஸ்லாத்திற்கும் துரோகத்தை செஞ்சிருக்கிறாங்க.
இந்த மலையிலேயே இருக்கிற அந்த தர்கா, அந்த தர்கா சுத்தி இருக்கிற ஐம்பது சென்ட் நிலம், இது வந்து வக்பு சொத்து அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம் எம்பி நவாஸ் கனி சொல்றாரு. இது உண்மையா? அவர் வந்து வக்பு போர்டுல ஒரு உறுப்பினர்னு நினைக்கிறேன். அப்படிங்கிறப்ப அவர் பொய்யா ஒரு தகவலை சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
இவங்க வக்ஃபு போர்டுன்னு சொல்லிட்டாவே இந்து ஆலயங்களை ஆட்டையை போட்ட ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட தர்காக்களினுடைய சொத்துக்களை பராமரிப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான். ஏன்னா இந்திய தொல்லியல் துறையினுடைய ஆண்டறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு குடைவரையை வந்துட்டு ஆவணப்படுத்துறாங்க. அது வந்து மகேந்திரவர்ம பல்லவன் பொதுயுகம் ஆறாம் நூற்றாண்டில் பல்லவ சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பல்லவபுரத்தில் மகேந்திரவர்ம பல்லவனால் எடுக்கப்பட்ட ஒரு குடைவரை கோயில். அந்த குடைவரையில ஆஹ் கிரந்த கல்வெட்டு ஒண்ணு இருக்கு. அதை எல்லாமே இந்திய தொல்லியல் துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆவணப்படுத்துறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு பல்லவ குடைவரை கோயிலை இன்னைக்கு காணோம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல வக்பு வாரியத்துக்கு சொந்தமான ஒரு தர்காவில அதுவும் ஒண்ணு. ஒரு பல்லவ குடைவரை கோயில் இன்னைக்கு பல்லாவரத்துல இருந்த ஒரு குடைவரை கோயில் மௌலா அலி தர்கான்னு இருக்கு. இங்க சிக்கந்தருக்கு ஒரு வரலாறை சொல்லுவாங்க. திருப்பாண்டியன் ஒரு பாண்டியன். அந்த பாண்டியன்கிற கேரக்டர் ஆஹ் வரலாற்று ஆசிரியர்களோ இல்ல வரலாற்று தொல்லியல் ரீதியாக தொல்லியல் ஆவணங்கள்லயோ இல்லாத ஒரு நபர் திருப்பாண்டியன். அந்த பாண்டியன் கூட வந்து இணைச்சு வச்சு ஒரு போலியான வரலாற்று சொல்றாங்க. அதே போலதான் இந்த பல்லாவரம் மௌலாலி தர்கா. அந்த மௌலாலி யாருன்னு பாத்தீங்கன்னா பொதுயுகம் ஆறாம் நூற்றாண்டுல வந்தவர். அவருக்கான அடக்கஸ்தலம் அங்கதான் சொல்லுவாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை அதை ஒரு பல்லவ குடைவரை கோயில்னு ஆவணப்படுத்துறாங்க. இவர்கள் செய்வது எல்லாமே அக்கிரமம், ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது இதன் மூலமா தெரியலையா உங்களுக்கு? அது மாதிரிதான் இந்த மேல இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கான்னு சொல்லக்கூடிய இடம் ஒரு இந்து ஆலயம்ங்க. இவர்கள் மேற்கு நோக்கி ஒரு செவுரு இருந்தா வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முறை. அப்படியே ஒரு புதைச்சிட்டாங்கன்னா கூட ஆகம சாஸ்திரத்தின் அடிப்படையில் மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை எதற்கு? நீங்க நல்லா போய் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல அடக்கம் செஞ்சிருப்பாங்க. அதை தாண்டி அது மண்டபம்ங்கிற இடத்துல நம்ம ஆகம சாஸ்திரத்தின் அடிப்படையில் மண்டபம்ங்கிற பகுதியில ஒரு புதைவிடம் மாதிரி வச்சு அது மேடை மாதிரி இந்த ஆஹ் கல்லறை மாதிரி வச்சிருக்காங்க. நீங்க நல்லா போய் பாத்தீங்கன்னா இவர்கள் உருவ வழிபாடு, உருவங்கள் இருக்கக்கூடாதுங்கிறது இஸ்லாம் சொல்லுது. ஆனா அங்க இருக்கக்கூடிய தூண்கள் எல்லாம் அன்னப்பச்சி, அந்த யாழி வரிசை எல்லாமே அப்படியே இருக்கு. தொல்லியல் துறை சரியாக போய் அங்க ஆய்வு பண்ணாங்கன்னா அது ஒரு இந்து ஆலயம்னு நிரூபிச்சிடலாம். இல்ல எங்களை போன்ற நபர்களை அங்க அனுபவிச்சாங்கன்னா கூட ஒரு கல்வெட்டுகளையோ இல்ல ஒரு புடைப்பு சிற்ப சிற்பங்களையோ பார்த்துட்டு வந்துடலாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆஹ் அரசோ காவல்துறையோ நம்மளை போன்ற நபர்களை அங்க போவதற்கு அனுமதிக்க மாட்டாங்க.
இந்த விஷயத்துல திருப்பரங்குன்றம் உள்ளூர்ல இருக்கிற மக்கள் வந்து மாமன் மச்சானா பழகிட்டு இருக்கிறாங்க. வெளியூர்ல இருந்து வந்து வர்ற பிஜேபி காரங்க, இந்து முன்னணிக்காரங்க தான் பிரச்சனை ஏற்படுத்துறாங்க, அமைதியை சீர்குலைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்ல செய்தி வருது. ஏற்கனவே இது தொடர்பாக அனைத்து கட்சிகளும் வந்து அமைதியை சீர்குலைக்கிற இந்த இயக்கங்களுடைய முயற்சியை தடுக்கணும்னு சொல்லி வருவாய்த்துறை அலுவலர்கள்கிட்ட மனு கொடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க கூட அரசியல் கட்சிகள்னு சொல்லி நம்ம வந்து ஏதோ அரசியல் பண்றாங்கன்னு சொல்லி நம்ம தவிர்த்தரலாம். ஆனால் ஊடகங்கள்ல கூட அது மாதிரி செய்திதான் வருது. ஆஹ் இப்போ முக்கியமான முன்னணி தொலைக்காட்சிகள்ல கூட உள்ளூர் பிரதிநிதின்னு சொல்லி ஒருத்தர் உட்கார்ந்துகிட்டு உள்ளூர் மக்கள்லாம் நாங்க அமைதியா இருக்கிறோம், இந்திய இயக்கங்கள் தான் இது மாதிரி பிரச்சனை பண்ணுன்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
வேற வழி இல்லாம அவர்கள் வந்து அப்படித்தான் சொல்லணுங்கிற நான். ஏன்னா இந்துக்கள் கிட்ட அப்படியான ஒரு பலம் கிடையாது. இந்து இயக்கத்தினர்கிட்ட அப்படி ஒரு பலம் கிடையாது. எப்படியான பலம்னா ஆஹ் அவர்கள்கிட்ட இருக்கிறது மாதிரி பலம் அவங்க கிட்ட இல்லை. ஏன்னா இது மாதிரி செயல்கள், இது மாதிரி அக்கிரமங்கள் நடக்கும்போது கேள்வி கேட்டவர்களுடைய நிலையெல்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். தென்காசியில குமாரபாண்டியன் ஒருத்தர் இருந்தாரு. காசி விஸ்வநாதர் ஆலயத்தை வந்து அந்த கோபுரத்தை காப்பதற்காக அந்த கோயிலினுடைய சொத்தை ஆக்கிரமிக்கிறாங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டதுனால அவர் உட்பட அவருடைய சகோதரர்கள் உட்பட நான்கு பேர் ஒரே குடும்பத்துல இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டதை பார்த்திருக்கீங்க. அடுத்தது சரி, இவங்கெல்லாம் ஒரு ஒரு சார்பு கொடுத்தரலாம், இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள், விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்தவர்கள், இந்துத்துவவாதிகள். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒருத்தர், பழனி பாபாங்கிற ஒரு இஸ்லாமியரை அஹ் உருவாக்கிய பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு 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 சாராருக்கு உண்டான கட்சி. அதுல திருப்புவனத்தை சேர்ந்த ராமலிங்கம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன கேட்டாரு? வா பாய் மாமா மச்சானா பழகிக்கலாம், உங்குள்ளாவ குடு, ஏக இறைவன் அல்லாவ நான் கடவுள்னு ஒத்துக்கிறேன், நீ இந்த திருநீரை பூசிக்க, என்னுடைய கடவுளை நீ கடவுள் நேர்த்திக்க, மாமா மச்சானா பழகலான்னு கேட்டாரு. மதம் என்ன பிரிஞ்சது போல அவருக்கு ஏற்பட்ட நிலைமை உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு தேசிய புலனாய்வு முகமை அந்த கொலையில் ப பங்கேற்ற கொலைகாரர்களை வந்து தேடப்படும் குற்றவாளிகளை அடிச்சு தேடுறாங்க. இப்ப வரையும் கிடைக்கல. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுல இருந்து தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்க்கணும். தேடப்படும் குற்றவாளிகளாக ஒவ்வொரு முட்டுச்சந்திலையும் ஒவ்வொரு முக்கியமான பகுதிகளிலையும் ஒட்டப்பட்ட புகைப்படத்துல இருக்கக்கூடிய நபருக்கு பாதுகாப்பு கொடுத்த நபர்கள் அவர்கள் பலமா இருக்கிறாங்க. ஆனா இங்க ஒருத்தன் கேள்வி கேட்கறான், இந்து ஆலயத்தை பாதுகாப்பதற்காக இறங்குறான், அவனை வெட்டி படுகொலை செஞ்சுட்டாங்கன்னா அவன் குடும்பத்திற்கு அவன் குழந்தைகளுக்கு ஏதாவது செய்வதற்கான பலம் நம்ம கிட்ட இல்லாததுனால என்னை பொறுத்தவரை அந்த இந்துக்கள் அவர்களுக்கு பூஜா தூக்கட்டும்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஆஹ் நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், அவங்க குடும்ப அனாதைகளாக்கப்படலாம், அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படலாம். அதனால அவர்கள் மாமா மச்சான் மலையில கெடா வெட்டிட்டு இருந்தாங்க, நான் கூட போய் சாப்பிட்டேன்னு கூட பொய்ய சொல்லலாம் அவங்க உயிரை காப்பாத்துறதுங்கிறது என்னுடைய இது. நம்மளை போன்ற நபர்கள் ஆஹ் ராமகோபாலன் ஐயா சொன்னது போல வீட்டுல இருந்து வெளியே வரும்போதே வாக்கரிசி வாங்கிட்டு வந்ததுனால இந்த மாதிரி அநீதிகளை கேள்வி கேட்பதற்கு நம்மை போன்ற நபர்கள் இருக்காங்க, அவர்கள் கேட்கட்டும். சாமானிய இந்துக்கள் அவர்களுக்கு கொஞ்சம் அப்படி அனுசரித்து போகிறது தான் நல்லது. ஏன்னா பாதுகாப்பு இல்லாத சூழல்.
இந்த திமுக, அதிமுக, மறு விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்கெல்லாம் வந்து இதை வந்து முஸ்லிம்களுக்கு சாதகமான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கு என்ன காரணம்?
அவர்கள் இந்திய இஸ்லாமியர்களை ஜிகாதிகளாக்க துடிக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு முதுகு த தடவி கொடுக்கக்கூடிய நபர்களா தான் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கிறோம். அல்லுமா தீவிரவாதிகளை தீவிரவாதிகள்னு சொல்லவே மாட்டாங்க. அவர்களை தியாகி போல நினைச்சுக்கிட்டு விடுதலை செய்ய சொல்லி தீவிரவாதிகளை இஸ்லாமிய சிறைவாசிகள்னு சொல்லி பட்டம் கொடுக்கக்கூடிய நபர்கள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் முத முதல்ல சொன்னதே கலைஞர் தான். ஆனா அப்படி சொன்னதும் பிறகும் கூட அந்த சிறைவாசிகளை வந்துட்டு இஸ்லாமிய சிறைவாசிகள் இஸ்லாமிய சிறைவாசிகள் அந்த மதத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. எங்களை பொறுத்தவரையும் பாகிஸ்தான் பிரிஞ்சு போன போது இது என் நாடு என் நிலம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நாங்க வந்துட்டு எங்களை காவி துண்டு போட்டிருக்கான், கையில ராக்கி கட்டி இருக்கிறான், தொடர்ந்து இந்துத்துவம் பேசிட்டு இருக்கான், இவன் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் நினைக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரையும் ஏக இறைவன் அல்லான்னு சொல்லக்கூடியது அவனுடைய கடவுள். எனக்கு வணங்க தெரியாது, ஆனா அவனுடைய கடவுள்னு மரியாதை கொடுக்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்கு. நம்மளுடைய தர்மமும் அதைத்தான் சொல்லுது. ஆனா இவர்கள் எங்களை அவர்களுக்கு எதிரானவர்கள் போன்று தொடர்ந்து சித்தரிச்சுக்கிட்டு இப்ப கூட பாத்தீங்கன்னா திமுக அதிமுக எதிர் எதிர் துருவங்களா இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரு அனைத்து கட்சி கூட்ட கூட்டம் நடத்தி ஒரு மனு முடிவுக்கு கொண்டு வராங்க, ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. மலை மீது கொண்டு போய் ஆடு கோழி பலியிடுவதற்கு அனுமதி வேணும்னு சொல்லி எல்லாரும் கையெழுத்து போட்டு கொண்டு போய் மாவட்ட ஆட்சியரை பார்த்து கொடுத்துட்டு வந்தது நம்ம பார்த்தோம். இந்துக்களினுடைய ஒற்றுமை இவ்வளவு இருக்கு, அந்த மலையை காப்பதற்கு, அந்த மலையினுடைய புனிதத்தை காப்பதற்கு இத்தனை பேர் வராங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்றைக்கு நடந்த கூட்டத்துல அதிமுக பின்வாங்குது. ஐயா இதுக்கு எனக்கும் இப்ப சம்மந்தம் இல்லைங்க, நீங்களாச்சு அவங்களாச்சுன்னு அதிமுக பின்வருது. இது மாதிரி இந்து ஒற்றுமை ஏற்பட்டுட்டே இருந்துச்சுன்னா திமுகவும் அவர்களுக்கு உறுதுணையா இருக்காது. இதே இந்த இந்த போராட்டம் இன்னும் கொஞ்சம் வீரியம் எடுத்து இவ்வளவு அஹ் இன்னும் எங்களை எல்லாம் வீட்டு சிறை வைக்காம அஹ் வெளியூர்ல இருந்து வரக்கூடிய நபர்களை எல்லாம் தடுக்காம இருந்திருந்தா இன்னும் மிகப்பெரிய இந்து ஒற்றுமை அந்த இடத்துல ஏற்பட்டிருந்திருக்கும். அப்ப என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஆளுகிற இந்து விரோத திமுக அரசே வந்துட்டு வேலை எடுத்துக்கிட்டு திருப்பரங்குன்றத்துக்கு மாண்புமிகு தமிழக முதல்வரே வந்திருப்பாரு. அதனால இவர்களுக்கு அஹ் இந்துக்கள் சிதறி ஜாதி ரீதியாக சிதறி கிடக்கிறோம், ஒற்றுமை இல்லை, நம்மள ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல பிளவுபடுத்திட்டே இருந்திருக்காங்க. கால்டுவெல் தொடங்கி அது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அதனால நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லாதனால அவர்கள்ட்ட ஒரு ஒற்றுமை இருக்கு. ஜமாத்துல ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா திமுக தான் ஓட்டு போடணும்னு சொன்னாங்கன்னா தொடர்ந்து திமுக போடுவாங்க. ஏன்னா எஸ்டிபி அதிமுக கூட்டணியில இருந்த எஸ்டிபி நபர்கள்ட்ட கோயம்புத்தூர்ல பேட்டி எடுக்கும்போது எந்த கட்சி கூட்டணி கூட இருந்தாலும் எங்க ஜமாத்துல திமுகவுக்கு தான் ஓட்டு போட சொல்லியிருக்காங்க, ஒட்டுமொத்தமா திமுக ஓட்டு போட்டதை நம்ம பார்த்திருக்கோம். அதனால அவர்கள்ட்ட ஒரு ஒற்றுமை இருக்கு. அவர்களுடைய வாக்கு வங்கியை அபகரிக்கணும்னு சொல்லிட்டு அவர்களுக்கு முதுகுல குத்தக்கூடிய வேலையை தான் இந்த இடதுசாரி கும்பல்களும் திராவிட கும்பல்களும் விசிகே போன்ற நபர்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இவர்களால் ஒரு உபயோகம் இல்லை. உண்மையாலும் சொல்லணும்னா பாரதிய ஜனதா கட்சியும் ஆஹ் இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் போன்ற இந்துத்துவ அமைப்புகள், இந்துத்துவ ஆதரவு இயக்கங்கள் தான் இந்திய இஸ்லாமியர்களை பாதுகாக்கணும்னு நினைக்குது, அவர்களை பத்திரப்படுத்தணும்னு நினைக்கிறது எல்லாமே நம்ம தான், தேசியவாதிகள் தான்.
உங்களுக்கு ஆஹ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதிமுக, திமுகவெல்லாம் மாற்று சித்தாந்தத்தை கொண்ட அரசியல் கட்சிகள். அதனால வந்து நீங்க சொல்ற கருத்துக்கு நம்ம ஒரு விதமா நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனா தமிழ் கடவுள் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்ற திரு Seeman நேற்று வரைக்கும் இந்த விஷயத்துல வாயே திறக்கல. டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கின இந்த பிரச்சனையில கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் வந்து அது வந்து இந்த விஷயத்தை பத்தி வாயே திறக்கல. இன்னைக்கு என்ன சொல்லிக்கிறாருன்னா, திரு திருப்பரங்குன்றம் தமிழர்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாரு. ஏன் இப்படி நழுவும் விதமாக அவர் பதில் சொல்றாரு? அது வந்து தமிழர்கள்னு அவர் சொல்றது வந்து அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஆஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman மட்டும் கிடையாது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜயும் இவ்வளவு காலமா எதுவும் செய்யல. ஆனா இவர்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் ஆடு கோழியை தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு பலியிடுவதற்கு போகும்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை புறநகர் மாவட்ட பொறுப்பாளர் பாத்திமாங்கிற ஒரு நபரும் அவரை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களும் மலை மீது கொண்டு போய் அசைவ உணவை பலியிட்டு படைச்சே தீர்வோம்னு ஒத்த காலில் நின்னாங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு எல்லாம் சண்டை செஞ்சதை நம்ம பார்த்திருப்போம். அடுத்தது இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் போஸ்ட் அடிச்சு ப பதிவுகள் எல்லாம் போட்டிருந்தாங்க. அது சிக்கந்தர் மலை, அந்த மலை மீது கொண்டு போய் சிறுபான்மையினருக்கு ஆஹ் பலியிட்டு அந்த பூஜை செய்வதற்கு, அந்த வழிபாடு செய்வதற்கு தடையாக இருக்கு, நாங்க ஆதரவு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் இன்னைக்கு ஒரு முடிவை சொல்லியிருக்காரு, தெளிவான முடிவு, தமிழர்களுக்குன்னு சொல்லியிருக்காரு. தமிழர்கள் யாருன்னு பார்த்தோம்னா ஒரு சடங்குகளை கொண்டவர்கள், நீத்தார் வழிபாடு, ஆஹ் இந்த திணை தெய்வ வழிபாடை செய்யக்கூடியவர்கள் தான் தமிழர்கள். ஒரு மேற்கு நோக்கி வழிபாடு செய்ய வருபவர்கள் ஆஹ் தமிழர்கள் அல்ல அப்படிங்கிறத அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. அந்த வகையில நாம் தமிழர் கட்சி Seeman எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு வந்து ஒரு நல்ல முடிவு. தமிழர்களுக்கானதுன்னு சொல்றாருன்னா தமிழ் கடவுள் முருகனுக்கானது, அந்த மேற்கு நோக்கி வழிபாடு செய்பவர்களுக்கு ஆனது அல்லன்னு தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த முடிவு நம்ம வரவேற்கத்தானே வேணும்.
ஆனா அவர் சொல்றதுல இன்னொரு வரி சேர்த்து சொல்லிக்கிறார், ஜாதி மத மோதலை ஏற்படுத்த நினைக்கும் முயற்சிகள் பலிக்காதுன்னு சொல்லிக்கிறார்.
அது அவங்களும் தான் சொல்லியிருக்காங்க. இவ்வளவு காலம் தர்கா இருந்திருக்கு, நம்ம வந்து கோர்ட்ல போய் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கேட்டிருந்தோம். நம்ம வந்துட்டு வம்படியா போய் ஆஹ் தீப எண்ணெய் எடுத்துட்டு திரி எடுத்துட்டு போய் காவல்துறை அதிகாரிகளை எல்லாம் மிரட்டி, நான் நாலு எம்எல்ஏ நம்ம கிட்ட இருக்காங்க, மத்திய மத்தியில ஆட்சி செய்யக்கூடிய மத்திய அமைச்சர்கள்லாம் நம்ம கிட்ட இருக்காங்க. இவங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் தள்ளு முள்ளு பண்ணி நம்ம மலை மீது போய் தீபம் ஏத்த போகலையே. நம்ம கோர்ட்ல கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சிருக்கோம். ஜட்ஜ்மெண்ட்டை வச்சுக்கிட்டு சட்ட ரீதியா ஒரு அமைதியா அறவழி போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். ஆஹ் தீப ஏத்த விடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி, நம்ம நாடு நம்ம சட்டம். ஆனா இவர்கள் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆடு மாடுகளை தூக்கிட்டு போய் அங்க பலியிட்டு பண்ணுவேன்னு சொல்லிட்டு மத கலவரத்தை ஊக்கக்கூடிய செயல்கள் செஞ்சவர் இவங்க தான். அந்த மனிதநேய மக்கள் கட்சியாகட்டும், இந்திய அந்த நவாஸ் கனின்னு சொல்லக்கூடிய எஸ்டி கொரியரனுடைய ஓனர் ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் அவராகட்டும், இவர்களை தான் Seeman வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, மத கலவரத்தை தூண்டுகிறார்கள். அந்த ஆடெல்லாம் தூக்கிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ஒருத்தர் ஆடை தூக்கிட்டு வந்திருக்காரு, ஒரு பாய். அந்த பாயை தான் சொல்லியிருக்காரு, எப்பா இந்த மாதிரி மத கலவரத்தை எல்லாம் தூண்டாதீங்க, பட்டையை உரிச்சிருவேன்னு சொல்லியிருக்காரு Seeman அவர்கள். வரவேற்கிறோம் நம்ம.
நன்றி திரு கோவை ஆனந்த். பல்வேறு கருத்துக்களை தங்களது இடையறாத பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வாசகர்களுக்கு பார்வையாளர்களுக்கு பகிர்ந்தமைக்கு நம் தேசம் BHARATH வலைதள ஊடகம் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.